நான் எப்பவுமே யோசிச்சு பார்ப்பதுண்டு, நேற்று காலையில் நான் படித்த செய்தித்தாளை இன்று காலை நான் படிக்க மாட்டேங்க. ஆனால் மூவாயிரம் நான்காயிரம் வருடங்களாக அதே குரல் தான், ஒரு சொல்லு கூட மாறல. திருப்பி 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 அதையே படிக்கிறோம்ல. அதற்கு பெயர் தான் இலக்கியம். அதுதான் நம் சொத்து. இறை நம்பிக்கை கொண்டவர்கள் ஒரு பக்கம் இருக்க, இறை நம்பிக்கையாளர்களை அழைக்கிறான் வள்ளுவன். வா இங்க வா, சாமி கும்பிடுறல்ல, சரி, சாமி உன் பேச்ச கேட்கல, என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? முயற்சி செய். நீ முயற்சி செய்து உன் மெய் வருத்தம் படுகிறாயே, அதற்கான கூலி உனக்கு கிடைக்கும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும் என்று பேசி நம்மை நிமிர்த்துகிறான். நான் இங்க விவேகானந்தரை நினைக்கிறேங்க. விவேகானந்தருடைய புத்தகத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நான் ஆழமாக சிந்தித்து அசைந்து போனேன். அவர் சொல்லுகிறார், கடவுள் நல்லவன் கெட்டவன் யாரையும் பார்ப்பதில்லை. விவேகானந்தருடைய வாக்கு. ஏன் கெட்டவன் வாழறான் தெரியுமா? ஏன் நல்லவன் தோக்கறான் தெரியுமா? விவேகானந்தர் சொல்லுகிறார், நல்லவனிடத்தில் இல்லாத தீவிரத்தன்மை கெட்டவனிடத்தில் உண்டு. தீவிரத்தன்மை தான் ஜெயிக்குமே தவிர நல்லது கெட்டது என்று ஒன்று இல்லை. அந்த தீவிரத்தன்மையோடு நீங்கள் இருந்தால் தெய்வத்தாலே ஆகவில்லை என்றாலும் உங்களுடைய முயற்சி உங்களுக்கு கூலி தரும் என்று சொல்லி ஊழையும் உப்பக்கம் காண்பர் மதியுடையார் என்று பேசி, நான் இங்க என்னுடைய தந்தையாரை நினைக்கிறேன். ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்கின்ற சொல் எனக்குள் பல்வேறு விதமான அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. எனக்கு என்று ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியின்படிதானே நான் வாழ வேண்டும். அந்த விதியிலிருந்து என்னால் வெளியில் வந்துவிட முடியுமா? அல்லாமா இக்பாலினுடைய ஒரு கவிதையை என் தகப்பன் சொன்னார். खुदी को कर बुलंद इतना और तकदीर से पहले खुदा अपने बंदे से खुद पूछे, बता तेरी रजा क्या है। என்ன அர்த்தம் தெரியுமா? உன்னை நீயே எந்த அளவிற்கு விஸ்வரூபம் எடுத்து நில் என்றால் உன் விதியை எழுதி முடித்த இறைவன் உன்னிடத்தில் வந்து கேட்க வேண்டும், சொல் பக்தனே, உன் விதியை நான் எப்படி எழுத? அப்படி நிக்கணுமா? இறைவனுடைய எழுதுகோலையே மாற்ற முடியும், விதியையே மாற்ற முடியும் மதி நுட்பத்தினால். யாரோ சொன்னார்கள்.